மெய்வழி நடராஜன் ஆசாரி மாமா, மெய்வழி செந்தில்மணி அனந்தர், மெய்வழி பத்மநாப அனந்தர் வரைக்கும் பார்த்துட்டோம் இல்லைங்களா? இன்று நாம மெய்வழி செந்தில் இனிய அனந்தர் அவங்களுடைய வரலாறு பார்ப்போங்க. அதாவது மெய்வழி செந்தில் இனிய அனந்தர் மாமா நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. சாலைமதியில் இருக்காங்க. சாலைமதி பக்கத்தில் அந்த பள்ளிக்கூடம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் அவங்க குடியிருக்காங்க. இங்கே இந்த சரித்திரம் அவங்களுடைய சரிதம் மட்டும் இல்லை, அவங்களுடைய தகப்பனார், அவங்களுடைய பாட்டி, ஸோ இப்படி பலருடைய சரித்திரங்களும் சேர்ந்து தெய்வம் அவர்களோட இவங்க குடும்பமா எப்படி இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு முழு சரிதம் இது. மெய்வழி திருநேத்திர அனந்தர், அதாவது மெய்வழி செந்தில் இனிய அனந்தர் அவர்களுடைய தகப்பனார் மெய்வழி திருநேத்திர அனந்தர், அவங்களுடைய தாயார், எல்லாருடைய வரலாறும் வருது. மெய்வழி செந்தில் இனிய வள்ளல், அதான் ஒரு முன்னாடி பேர். அதுக்கப்புறம் மெய்வழி செந்தில் இனிய அனந்தர், BE MBA MIE, அங்கத்தினர் எண் 2077. ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா மம்சாபுரம் என்னும் ஊரில் எனது தந்தையின் தந்தை ராக்கப்ப பிள்ளை அவர்களுக்கும் பாட்டி அன்னம்மை ஆகியோரும் வாழ்ந்து வந்தார்கள். ஊர் மிராசுதாரரான எனது தாத்தா காலையில் ஒரு 10 சிவனடியார்களை, அதாவது சிவனடியார்கள் போன்ற கோலத்தில் இருந்தவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு உணவளித்த பிறகுதான் பசியாறுவார். அவர் ஒரு இலவச பள்ளிக்கூடத்தை நடத்தி வந்தார். பாட்டி அன்னம்மை உணவு பரிமாறுபவர்களிடம், வந்தவர்களுக்கு பரிமாறிவிட்டு வரப்போகிறவர்களுக்கு உழைவை என்று கூறுவார்கள். அவர்கள் இருந்த வீடு ஒரு பிள்ளையார் கோவில் சுவற்றிற்குள் ஒரு மூலையில் இருக்கும். வருபவர்கள் இளைப்பாறுவதற்கு ஒரு திண்ணையும் குடிப்பதற்கு பானையில் தண்ணீரும் மோரும் இருக்கும். பெரும்பாலும் அங்கு அறிஞர்கள் தான் வருவார்கள். மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரும் சிறு சில சமயம் வந்து இருக்கின்றார். பின்வரிசையில் அமர்ந்து அன்னம்மையார் பரிமாறும் உணவை பசியாறுவார். யார்? பாரதியார் நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அவர் வந்து அங்க வந்து உட்காந்து அவர் பசியாரத்துக்கு வருவார். பின்னாடி வரிசையில் உட்காருவார். அது ஏன் காரணம் அப்புறம் பின்னாடி சொல்றேன் நான். ஒரு முறை தாத்தா பாரதியாரை பார்த்துவிட்டு, நீ நன்றாக பாடல்கள் எல்லாம் எழுதுகிறாயாமே, எங்கள் ஐயன் முருகன் மேல் ஒரு பாட்டை பாடு என்று கேட்டுக்கொண்டார். பாரதியாரும் சரிங்க ஐயா என்று ஒப்புக்கொண்டு முருகரை போற்றி பாடல்கள் பாடினார். பொதுவாக பாரதியார் பராசக்தியை போற்றி பாடல்களை எழுதுவார். தாத்தா கேட்டுக்கொண்டதற்கு பின் முருகப்பெருமானையும் போற்றி பாடல்கள் எழுதினார். தாத்தாவினுடைய குலதெய்வம் திருச்செந்தூர் முருகப்பெருமான். என் பாட்டனார் பேச துவங்கும் போதும் முடிக்கும் போதும் வேல் வேல் என்று கூறுவது அவரது வழக்கம்.
எனது தந்தையின் இயற்பெயர் ம. ரா. சண்முகசுந்தரம் பிள்ளை. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா, லட்சத்தீவுகள் ஆகியவற்றின் பெரும் பகுதிகள் பிரிக்கப்படாமல் மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்த காலத்தில், இது எல்லாத்துக்குமே சேர்த்து அந்த காலத்துல மெட்ராஸ் பிரசிடென்சின்னு சொல்றாங்க. ஒரு தனி நாடாகவே அந்த அளவுக்கு இருக்கு. தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஒரிசா, லட்சத்தீவுகள் ஆகியவற்றின் பெரும் பகுதிகள் பிரிக்கப்படாமல் மெட்ராஸ் பிரசிடென்சியாக இருந்த காலத்தில் அதன் ஹிந்து அறநிலையத்துறை ஆணையராக deputy commissioner Hindu religious and charitable endowments HRNCE அதில் பதவி வகித்து வந்தார். தமிழ், வடமொழி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் புலமை பெற்றிருந்தார். யார்? இவங்களுடைய தந்தை ம. ரா. சண்முகசுந்தரம் பிள்ளை. அப்போது இருந்த ஆதீனங்கள், மடாலயங்களில் தலைவர்கள் மு. வரதராசனார், இந்த மூவா அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா, திருக்குறள் உரையில மூவா உரை அப்படிலாம் சொல்லுவோம் நம்ம. அவங்கெல்லாம், அதாவது அப்போது இருந்த ஆதீனங்கள், மடாலயங்களில் தலைவர்கள், மடாலயங்களின் தலைவர்கள் மு. வரதராசனார் முதலான தமிழறிஞர்கள் எல்லோரும் என் தந்தையை அண்ணாச்சி என்றுதான் கூப்பிடுவார்கள். வ.உ. சிதம்பரனார் மட்டும் பெயர் சொல்லி அழைப்பார். பொதுவாக பிராமணர்கள் பூணூல் கல்யாணம் செய்வது போல் சைவத்தில் தீட்சை பெறும் நடைமுறை உண்டு. அப்படி தீட்சை கொடுப்பவர்களில் எனது தந்தையும் ஒருவராக இருந்தார். இந்த சரித்திரம் சொல்றது மெய்வழி செந்தில் இனியானந்தர். அவங்க தந்தையார் மா. ரா. சண்முக சுந்தர பிள்ளை அவங்கள பத்தி சொல்லிட்டு வராங்க. மெய்வழி குலத்தினரின் பெரிய தந்தையரான வடலூர் வள்ளற்பிரானவர்களின் தூள மறைவின் போது நடந்த உண்மையை குறித்து விசாரிப்பதற்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு நபர் ஆணையம், ஒன் மேன் கமிஷன் அமைத்தது. அதற்கு எனது தந்தையைத்தான் நியமித்தார்கள். விசாரணையில் வள்ளலார் அவர்கள் எழுதிய உண்மை பத்திரிகையும் கோர்ட் பேரேட்டில், கோர்ட் லெட்ஜர்ல அவர்களுடைய அங்க அடையாளங்களும் இருந்தது. அதில் வள்ளலார் கையளவு ஜரிகை போட்ட வேட்டி அணிந்திருந்தார்கள் என்றும், தோளால் லெதரில் செய்த முன்பாகம் வளைந்திருக்கும் ஜடா செருப்பினைத்தான் அணிந்திருந்தார்கள் என்றும், மீசை வைத்திருந்தார்கள் என்றும் ரெக்கார்டில் இருக்கிறது. வள்ளலார் முக்காடு போட்டுக்கொண்டு இல்லை என்பதை நிரூபணையாக அந்த ஆவணம் காண்பித்தது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து குரூப்லாம் கூட ஷேர் பண்றோம். அதாவது வள்ளல் பெருமான் அந்த மாதிரி இருந்தது கிடையவே கிடையாதுன்னு தெய்வம் அவர்கள் திட்டமாக நமக்கு எடுத்து அறிவிக்கிறாங்க. அதை திட்டமும் செய்கிறாங்க சில திருவாக்கியத்துல. இப்படி முண்டை முக்காடு போட்டு இப்படி கெடுக்கிறாங்களேடான்னு ரொம்ப வன்மையாவே சொல்றாங்க. வந்து போன மெய்ஞானிகளை இப்படிலாம் போட்டு கெடுக்கிறாங்களே, அவங்களுடைய இவனை எப்படி தண்டிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆகவே அந்த மாதிரியான உருவப்படம்லாம் நாமளும் புழக்கத்துல வச்சு நம்ம யாருக்கும் ஷேர் பண்ண வேணாம் அவசியமா.
வள்ளலார் முக்காடு போட்டுக்கொண்டு இல்லை என்பதை நிரூபணையாக அந்த ஆவணம் காண்பித்தது. கோயில்களில் தமிழில் அர்ச்சனை செய்யும் முறையை கொண்டு வந்தது எனது தந்தையார் HRNC பொறுப்பாளராக இருந்த காலத்தில்தான். ஒரு முறை மெய்வழி அரசின் ஒரு முறை மத்திய அரசின் நியமனத்தின்படி ராமேஸ்வரம் திருக்கோயில் சிறப்பு அதிகாரியாக எனது தந்தையார் பதவி வகித்து வந்தார். அவருடைய அந்த காலத்தில் எடுத்த போட்டோ பார்த்தீங்கன்னா, அமெரிக்கன் கல்லூரி FA வகுப்பு மாணவராக மாரா சண்முகசுந்தரம். அந்த காலத்தில் பாருங்க, படிக்கும்போது தலையில டர்பன் கட்டியிருக்காங்க, கோட் சூட் போட்டு கீழே வேஷ்டி கட்டியிருக்காங்க. மதுரை அமெரிக்கன் காலேஜ். பிற்காலத்தில் அவர் வந்து விமான தாக்குதல் பாதுகாப்பு வீரராக இருந்தப்ப எடுத்த படம். மாரா சண்முகசுந்தரம், ராதாமணி அம்மா, அதாவது பின்னர் மெய்வழி திருநேத்திரனந்தர், மெய்வழி அருந்ததி அனதி. இந்த போட்டோவுக்காக பார்த்துடுறோம். இந்து சமய அறநிலையத்துறை துணை ஆணையராக அப்ப இருக்கும்போது எடுத்த அந்த படமும். அடுத்தது, நேபாள மன்னருக்காக அந்த கோயிலில் தினந்தோறும் அர்ச்சனை செய்வார்கள். அதே போல் வருடத்திற்கு ஒரு முறை நேபாள அரசரும் அரசியாரும் அக்கோயிலுக்கு வருவார்கள். கோயில் சந்நிதியில் அமர்ந்து தனியாக பூஜை செய்வார்கள். எனது தந்தை அரசருடன் கூட இருந்து கவனிப்பார். அப்பொழுது அரசருக்கு குழந்தைகள் கிடையாது. பின்பு எனது தந்தை அவர்களுக்கு புத்திரபாகியம் என்று சொல்லி பிரசாதத்தை கொடுத்தார். அதற்கு மன்னர், இல்லை, எங்களுக்கு குழந்தை பிறக்காது, ஏனென்றால் எங்களுக்கு ஒரு சாபம் இருக்கிறது என்று சொல்லி வருந்தினார். ஆனால் அவர் நாடு திரும்பியவுடன் ராணியார் கர்ப்பம் தரித்தார். இது தெய்வ செயலே என்று அவர்கள் மிக்க மகிழ்ச்சியுடன் என் தந்தையாருக்கு சில பெட்டிகள் நிறைய பரிசு பொருட்களை கொடுத்து அனுப்பியிருந்தனர். ஆனால் எனது தந்தை அதை வாங்கவில்லை. ஏனென்றால் தான் ஒரு அரசு அதிகார பொறுப்பில் இருப்பதால் அதை வாங்கக்கூடாது என்று சொல்லி அதிலிருந்த ஆறுமுக ருத்ராட்சம், கௌரி சங்கர் இரட்டை ருத்ராட்சம் போன்ற ருத்ராட்சங்களை மட்டும் வாங்கி கொண்டார். மற்றவைகளை உண்டியலில் போட்டு விடுமாறு சொல்லிவிட்டார். மேலும் அந்த நேபாள மன்னர் தனது அரச முத்திரை பதக்கத்தை, அதாவது அந்த பெண்டன்ட்டை கொடுத்து, இதை உங்கள் பரம்பரையில் யாராக இருந்தாலும் கொண்டு வந்தால் அதற்கான அங்கீகாரம் நேபாள அரச குடும்பத்தில் வழங்கப்பெறும் என்று சொல்லி இருக்கிறார். அது இப்போது எங்கள் பெரிய அக்கா டாக்டர் கற்பகவல்லி அம்மா, அதாவது 2023 அவங்க 92 வயதுடையவர், அவர்களிடம் உள்ளது அந்த பெண்டன்ட். நேபாள அரசர் கொடுத்த அந்த பெண்டன்ட் பற்றி சொல்றாங்க, அரச முத்திரை. ஆண்டவர்கள் விரித்த வலையில் என் தந்தை. என் தந்தை சைவ சித்தாந்த நெறியில் ஆழ்ந்த பற்றுடையவர். அவர் திருச்செந்தூரில் வாழ்ந்த காலத்தில் தினமும் கடலோரம் தியானம் செய்யும் பழக்கம் உடையவர். ஒரு முறை அவர் தியானம் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு பெரியவர் தலைப்பாகை தாடியுடன் பெரிய அங்கி அணிந்து குறுக்கே நடந்து கொண்டிருந்த காட்சியை கண்டார். இதை அருகிலிருந்த என் தாயார் ராதாமணி அம்மாவும், அதாவது தற்போது மெய்வழி அருந்ததி அனதிகி, அவங்களும் கவனித்திருக்கிறார். அவர் மெய்வழி ஆண்டவர்களை தரிசனை செய்வதற்கு ஒரு சுவாரஸ்யமான காரணம் உண்டு. ஆண்டவர்களை பற்றி கேள்வியுற்ற பின், எப்படி சைவமும் வைஷ்ணவமும் ஒன்று என்று இஸ்லாத்தில் இருந்து கொண்டு நீங்கள் சொல்லலாம் என்று வாதிடுவதற்காகவே மெய்வழிச்சாலையில் வந்தார். உங்க அப்பா என்ன இதுக்காக வந்திருக்காங்கன்னா, அது எப்படிங்க நீங்க சைவமும் வைஷ்ணவமும் ஒண்ணுன்னு நீங்க சொல்லலாம், நீங்க இஸ்லாத்துல இருந்து சொல்லலாம் அப்படின்னு கேட்கறதுக்கு வாதிடுறதுக்காக ஒருவராக இருக்கு.
வந்தவர் ஆண்டவர்களை தரிசனை செய்தவுடன் கேள்வி கேட்க நா எழவில்லை. ஏனென்றால் அவர் அங்கு கண்ட திருவுருவம் தான் முன்பு திருச்செந்தூரில் தியானத்தில் இருக்கும் போது கண்ட திருவுருவம். இக்காட்சியை கண்டு திகைத்தார். ஆண்டவர்கள் தங்கள் கரத்தை நீட்டி, எப்ப வலை விரித்தால் நீ இப்ப வருகிறாய் என்றார்கள். அவர்கள் திருச்செந்தூரில் தரிசனம் தந்த காலத்திற்கும் சாலை வந்து அடைந்ததற்கும் பல வருடங்கள் ஆகிறது. மெய்வழி சூர்யானந்தர் என் அப்பாவையும் அம்மாவையும் அழைத்து வந்து ஆண்டவர்களிடம் அறிமுகம் செய்து வைத்தார்கள். சபையில் அப்பாவின் சைவ பரம்பரை மற்றும் வித்வத்துவம் பற்றி மெய்வழி நட்சத்திரானந்தர் ஆண்டவர்களிடம் எடுத்து கூறினார். இப்போ தெய்வம் கேட்கிறாங்க, நீ சைவ மதம் தானே, சைவ மதத்தின் மூல மந்திரம் என்ன? தந்தையார் சொல்றார், அது பஞ்சாட்சரம், அதை அப்படியே சொல்லக்கூடாது, முறையான ஆசனத்தில் அமர்ந்துதான் சொல்ல வேண்டும். ஆண்டவர்கள் சமிஞ்சை காட்ட அதன்படி அங்கு சபைக்கரசர் மெய்வழி கைலையானந்தருக்கு உபயோகிக்கப்படும் புலித்தோலை எடுத்து கொண்டு வந்து விரிக்கப்பட்டது. தெய்வம் வந்து சொல்றாங்க, இதன் மீது அமர்ந்து பஞ்சாட்சரத்தை கூறு என்று. உடனே தந்தை குளித்து வந்து மிக சுத்தபத்தமாக முறையுடன் தான் பஞ்சாட்சரத்தை கூற வேண்டும். தெய்வம் அவர்கள் தங்கள் கையில் வைத்திருந்த முக்கூறு கத்தியால் மணலை சமமாக பரப்பி நமசிவாய என்று எழுதி, இதுதானே நீ நினைக்கும் பஞ்சாட்சரம்? தந்தை ஆம். தெய்வம் சொல்றாங்க, அதே கத்தியால் மணலில் எழுதிய எழுத்துக்கள் மேல் வெட்டினார்கள். யமன் கண்டு அஞ்சும் மூலமந்திரம் இதுவா? நமசிவாய பொருளாகிய அசலான பஞ்சாட்சரத்தை நீ அறிந்து அடைய வேண்டாமா? இச்சம்பாஷணைக்கு பின் தங்களை ஏற்றுக்கொள்ளுமாறு தாய் தந்தை இருவரும் ஆண்டவர்களிடம் விண்ணப்பித்தனர். ஆண்டவர்கள் மெய்வழி சபையில் அங்கத்தினராக அவர்கள் இருவரையும் ஏற்றுக்கொண்டார்கள். பின்னாட்களில் இவர்கள் தெய்வம் அவர்களுடைய அன்புக்கு பாத்திரமாக இருந்து மெய்வழி திருநேத்திர ஆனந்தர் அங்கத்தினர் எண் 1860, மெய்வழி அருந்ததி அனந்தகி அங்கத்தினர் எண் 1861 என்று தீட்சா நாமம் பெற்றனர். தெய்வம் அவர்கள் தாங்கள் கூப்பிட்டால் கேட்கக்கூடிய தூரத்தில் விடுதி அமைய வேண்டும் என்று தாங்கள் தவம் இருக்கும் குடிசையாகிய திருமாளிகைக்கு பின்னால் ஒரு விடுதி கட்டி அந்த விடுதியில் அம்மாவையும் அப்பாவையும் தங்க வைத்தார்கள். அப்பாவை காகபுசன்ற பிரானின் தீர்க்க தரிசனமாகிய ஜீவமந்திரம் நூல் பூராவும் படிக்கச் சொல்லி ஆண்டவர்கள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். இது தெய்வம் அவர்களோடு எடுத்த சென்னையில எடுத்த ஒரு படம். இவங்க தான் நம்ம முன்னாடி பார்த்தோம் இல்லைங்களா அந்த போட்டோல, பிற்காலத்துல மெய்வழி சபையில சேர்ந்ததுக்கு அப்புறம் திருநேத்திர ஆனந்தர், இவங்க மெய்வழி கலைமுக ஆனந்தர், இன்னும் நிறைய ஆனந்தர்கள் இருக்கிறாங்க. இது ஆதிமை உதயபூரண வேதாந்தம் அச்சிடப்பெற்ற அந்த சென்னை ரவை அச்சகத்தில் எடுத்த ஒரு படம் இது. அங்க தெய்வம் அவர்கள் வந்திருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த அச்சு கோக்கிறதுக்கு வச்சிருக்கக்கூடிய அந்த எழுத்துக்கள் எல்லாம் எடுத்து பார்க்குறாங்க இதுல தெய்வம் அவர்கள் வந்து. சரிங்களா? என் தந்தை திருச்செந்தூரில் அதிகாரியாக பதவி வகித்த போது நான் பிறந்ததால் எனக்கு செந்தில் இனிய வள்ளல் என்றும், திருவரங்கத்தில் பதவி வகித்த போது என் தம்பி பிறந்ததால் அவருக்கு திருவரங்கத்து அழகிய வள்ளல் என்றும் அந்த கடவுளர்களின் நாமத்தையே வைத்தார்.
கற்பகவள்ளி, மணமணிவள்ளி, கூடல் அருள்வள்ளி ஆகியோர் எங்கள் சகோதரிகள். தந்தையார் எங்கள் பெயர்களை வள்ளல், வள்ளி என அமைத்ததில் ஒரு குறிப்பு உண்டு. ஒழிவில் ஒடுக்கம் என ஒரு நூல். சித்தாந்த வேதாந்த சமரசம் பேசும் தத்துவ துறையில் முத்திரை பதித்த நூல் என்பர். அந்த நூலை இயற்றியவர் கண்ணுடை வள்ளல். கண்ணுடை வள்ளல். வள்ளலார் ஆதீனம் என்ற பெயரில் சீர்காழியில் ஒரு ஆதீனம் இருந்தது. அதன் முதல் ஆதீனக்கர்த்தர் கண்ணுடை வள்ளலார். அந்த ஆதீன தலைவர்கள் இல்லறத்தினர். அவர்கள் பாரம்பரையில் நெடுவள்ளல் மரபை சேர்ந்தது எங்கள் குடும்பம். இக்காரணம் கொண்டே தம் பிள்ளைகளுக்கு வள்ளல், வள்ளி என்ற நாமங்களை சூட்டினார் என் தந்தையார். சர்க்கரை மூட்டை, மணல் மூட்டை. என் தந்தையார் ராமகிருஷ்ண மடத்தில் இருந்த ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய நேரடி சிஷ்யரான சிவானந்தாவிடம் கல்கத்தாவில் பல வருடமாக பழகினார். அப்படி இருந்தவர் ஆண்டவர்களை சந்திக்கும் பொழுதெல்லாம் தன் கையை கட்டிக்கொண்டு அழுது கொண்டே இருப்பார். அதை பார்த்து ஒரு முறை ஆண்டவர்கள், என்ன வாக்கு வல்லான், ஏண்டா அழற என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நான் இத்தனை வருடமாக சர்க்கரை மூட்டை என்று மணல் மூட்டையை தூக்கி கொண்டு இருந்தேன் ஆண்டவர்களே என்று பதில் கூறினார். அதை கேட்டவுடன் ஆண்டவர்கள், என்னடா சொன்ன, மீண்டும் சொல் என்றார்கள். திரும்பவும் கூறினார். என் தந்தை 57 வயதில்தான் சபையில் சேர்ந்தார். அதுவரை காலத்தை வீணாக்கி விட்டோமே என்று வருத்தத்தில் இவ்வாறு கூறினார். இதை செவியுற்ற தெய்வம் அவர்கள் என் தந்தையை பார்த்து, எழுந்திருந்து சபையை நோக்கி சொல்லுடா, இத்தனை நாள் நான் மணல் மூட்டையை தூக்கி கொண்டு இருந்தேன், இப்போது அதை போட்டுவிட்டேன் என்று உரக்கச் சொல்லுடா என்று உத்தரவிட்டார்கள். என் தந்தை கூச்சமாக இருந்ததை பார்த்து, டேய் உரக்கச் சொல், நீ தப்பு செய்து விட்டாய் என்பதை உரக்கச் சொல்லடா என்று உத்தரவிட்டார்கள். அதே போல அவர் சபையை நோக்கி 10 முறை நான் மணல் மூட்டையை தூக்கி கொண்டிருந்தேன் என்று கூறினார். இவ்வாறு அந்த நிகழ்வு நடந்த பிறகு குற்ற உணர்வு இல்லாமல் அழாமல் இருந்திருக்கிறார். சபையில் சேரல். நான் 1962 கோவை பொறியியல் கல்லூரியில் 4ஆம் ஆண்டு படித்து வந்த சமயம். அந்த ஆண்டு செல்வ பொங்கல் அன்று ஆண்டவர்கள் திருமுன்பாக கையை கட்டிக்கொண்டு சபையில் சேர்த்து கொள்ளுமாறு விண்ணப்பித்தேன். உடனே ஆண்டவர்கள் என் தந்தையார் மெய்வழி திருநேத்திர அனந்தரை பார்த்து, என்ன திருநேத்திரா என்றார்கள். அதற்கு அவர், ஆண்டவர்கள் திருவுள்ளம் என்றார். இதை கேட்டவுடன் தெய்வம் அவர்கள் அருகில் இருந்தவர்கள் மட்டும் கேட்கும்படியாக அப்பாவை ஒரு நல்ல வார்த்தையால் திட்டி, பையனை அங்கத்தினராக சேர்க்க கேட்டால் ஆண்டவர்கள் திருவுள்ளம் என்று சொல்கிறான் பார் என்று கூறி என்னிடம், சரி இனியன் நீ சொல்லு என்றார்கள். நான் ஆண்டவர்கள் பிள்ளையாக ஆகிக் கொள்கிறேன் என்றேன். தெய்வம் அவர்கள், ஏன் உன் அப்பன் அங்கத்தினராக ஆகியுள்ளான், அதனால் நீயும் ஆக வேண்டும் என்கிறாயா என்றார்கள். அதற்கு நான், இல்லைங்க ஆண்டவர்களே, என்னுடைய ஜீவனுக்காக நான் சபையில் சேர வேண்டும் என்று கூறினேன்.
தெய்வ திருவுளம் கருணை கொண்டு சம்மதிக்க மெய்வழி சபையில் 2077வது உறுப்பினராக தெய்வ அங்கத்தினனாகவும் பேறு பெற்று உய்ந்தேன். அன்று ஆண்டவர்கள் சபையிலேயே எனது தந்தையாரிடம் நம் இனியனுக்கு விரைவில் திருமணம் செய் என பணித்தார்கள். காஷாய தீட்சை. அப்புறம் என்னடா இனியன் என்று ஆண்டவர்கள் கேட்க, எனக்கு காஷாயம் வேணும் ஆண்டவர்களே என்றேன். ஆசனத்தில் நிமிர்ந்து உட்கார்ந்தவர்கள், காலேஜுக்கு போகிறாயே, அங்கு கட்டி கொண்டிருப்பாயா, காலேஜில் ஒன்றும் சொல்ல மாட்டார்களா என்றதற்கு, யார் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் ஆண்டவர்களே, நான் கட்டி கொண்டுதான் இருப்பேன் என்றேன். சரி என்று எனக்கு காஷாயம் கொடுத்தார்கள். எனக்கு அனந்தர் பட்டமும் அப்போதே கொடுத்தார்கள். பழைய பெயர் செந்தில் இனிய வள்ளல், திருச்செந்தூர் முருகர் பெயர்தானே, அந்த பெயரே இருக்கட்டும் என்று அருளி செய்து மெய்வழி செந்தில் இனிய அனந்தர் என்று வைத்து அனந்தர் பட்டமும் கொடுத்தார்கள். பிறகு சத்தியமங்கலம் வயற்காடு வழியாக நடந்து போய் கோயம்புத்தூர் பஸ் ஏறி சென்றேன். இதுக்கப்புறம் ஒரு பெரிய சரித்திரம் வருது, அதை நம்ம அடுத்த வாரம் தொடர்ந்து பார்ப்போம். அவங்களுடைய நீதி திருமணம் எப்பேற்பட்ட ஒரு தனிச்சிறப்பாகலாம் தெய்வங்கள் நடத்தி கொடுத்தாங்க அப்படிங்கிறத அவங்க பகிர்ந்திருப்பாங்க. நிறைய உங்களுக்கு ஒரு பெரிய வரலாறு, நம்ம இன்னும் சில வாரங்கள் தொடர்ச்சியாக நம்ம பார்க்க இருக்கோம்.